புதிய தலைமைச் செயலகம் கட்டியதில் ரூபாய் 629 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக திமுகனுடைய அன்றைய முதலமைச்சர் மு. கருணாநிதி, இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆகியோர் மீது ஒரு ஊழல் வழக்கு தொடர்பாக ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சிருந்து, அந்த விசாரணை கமிஷன் தொடர்பான வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு முயற்சியை எடுத்து வந்தது. அவ்வாறு ஏற்கனவே தொடரப்பட்ட ஒரு வழக்கை தன் மீது உள்ள குற்றச்சாட்டை முதலமைச்சர் அவரே வாபஸ் பெற்றுக் கொள்வது என்பது சட்டத்தில் வினோதம், அவ்வாறு செய்ய முடியாது. எனவே அவர் வழக்கை வாபஸ் பெறுவதை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் முன்னாள் எம்பி, அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பி ஜெயவர்தன் அவர்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீது விசாரணை நடக்கும்போது இந்த வழக்கை முழுமையா சொன்னோம். ஏன்னா இந்த வழக்கை 629 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு, அது மக்கள் வரிப்பணம். அதுல ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. அந்த விசாரணை கமிஷனுக்கு தடை வாங்கியது திமுக. அதற்கு அப்புறமா நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, எதுக்கு வீணா விசாரணை கமிஷன், ஊழல் வழக்கு பதிவு செய்யலாமேன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அதற்காக ஒரு அரசாணையை அன்றைய அரசு வெளியிட்டது. அந்த அரசாணைப்படி ஊழல் வழக்கு விசாரணையை லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்தி கொண்டிருந்த போது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு ஒரு தடையை வாங்கி வச்சிருந்தாங்க. இந்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் அதுல யாரெல்லாம் குற்றவாளி, மு. கருணாநிதி அவர்கள் இயற்கை எய்தி விட்டார். அதற்கு பிறகு 2 பேர் குற்றம் சாட்டப்பட்டவர் உயிரோடு இருக்காங்க. ஒன்று இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இன்னொன்று இன்றைய அமைச்சர் துரைமுருகன். இவர்கள் இருவரும் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அவர்கள் இருவரும் அங்க வகிக்கிற அரசு ஒரு முடிவெடுத்து அந்த வழக்கை இனி தொடர வேண்டாம்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தாங்க. இது எப்படி நியாயம்? அதாவது தன் வழக்கில் தானே எப்படி நீதிபதியா இருக்க முடியும்? அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, அது வழக்கை நடத்தி தான் முடிக்க முடியும். இது சாதாரணமா நினைச்ச உடனே ஒரு கையெழுத்து போட்டு தன் மீது உள்ள குற்றச்சாட்டை, தன் மீது இருக்கிற ஒரு ஊழல் கரையை தானே ஒரு உத்தரவு போட்டு வழக்கை வாபஸ் வாங்க முடியாது என்று அதிமுக சார்பில் முன்னாள் எம்பி ஜெயவர்தன் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு இவ்வளவு நிலுவையில் இருந்தது. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த வழக்கு தொடருவதற்கான முகாந்தரம், அதாவது அந்த வழக்கில அதற்கான முகாந்தரம் இருக்கிறது என்று நீதிமன்றம் ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறது. ஆனால் ஒரு அரசியல் வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லும் போது இந்த வழக்கை தொடுத்து அந்த வாபஸ் பெறுவதை நிறுத்த முடியாது. எனவே உரிய நீதிமன்றங்களில் நீங்க தனியா ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கை நடத்தி கொள்ளலாம் என்று ஒரு உத்தரவை சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் அறிவித்திருக்கிறது. இதுல 3 லீகல் பிரின்சிபல் இருக்கு. ஒன்னு என்னன்னா, anybody set the law in the motion ஒன்னு இருக்கு. அதாவது யார் வேணாலும் நீதியை பெறுவதற்காக வழக்கு தொடுக்கலான்னு. அதுல ஜெயவர்தன் வழக்கு தொடுத்திருக்கிறார். என்ன ஒண்ணு, ஒருவர் ஒரு அரசாங்கம் வழக்கு போட்டிருக்கு, அந்த அரசாங்கம் மாறி இருந்துங்கிறதுனால அட்வொகேட் ஜெனரல் வந்து அந்த குற்றவாளிகளை விடுவிக்கும் நோக்கத்தில் வழக்கை வாபஸ் பெறுவது தவறு அப்படிங்கிற பிரின்சிபலையும் இதுல நிலைநிறுத்தி இருக்கிறோம். இப்பொழுது வழக்கை வாபஸ் பெறுவதற்கு அரசு போட்ட மனுவை அனுமதித்தாலும் இந்த வழக்கை நடத்துவதற்கு தேவையான முகாந்தரங்கள் இருக்கிறது என்ற ஒரு அப்சர்வேஷனை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. எனவே நாங்கள் எங்களுடைய தலைமை ஆலோசித்து, சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசித்து அந்த தலைமைச் செயலக ஊழல் வழக்கில் 629 கோடி ரூபாய் மக்கள் பணம், அதை மீட்பதற்கான முயற்சியில் அதிமுக இறங்கும்.